ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பொதுத்தமிழ் 6th to 12th வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் எல்லாமே டெஸ்ட் சீரிஸ் வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் இது வரைக்கும் 16 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் எல்லாமே உங்களுக்கு லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி 17வது வீடியோ. ஸோ இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்காக கேட்கப்பட்ட கேள்வி, 1882இல் எந்த கல்விக்குழு முதன் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை செய்தது? நிறைய பேர் இதுக்கான ஆன்சர் வந்து கமெண்ட் செக்ஷனில் பண்ணியிருந்தீங்க. ஸோ ஆன்சர் வந்துட்டு ஹண்டர் கல்விக்குழு. 1882இல் எந்த கல்விக்குழு முதன் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை செய்தது? ஹண்டர் கல்விக்குழு. ஸோ இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எந்த ஆண்டு முதல் சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது? ஆன்சர் 1925. நெக்ஸ்ட், கவிஞர் நா. பிச்சமூர்த்தி அவர்களின் முதல் சிறுகதை என்ன? ஆன்சர் சயின்ஸுக்கு பலி. நெக்ஸ்ட், புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் எனும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வள்ளிக்கண்ணன். நெக்ஸ்ட், யசோதர காவியம் எனும் காவியத்தின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. ஸோ நெக்ஸ்ட், வேரில் பழுத்த பலா எனும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? ஆன்சர் சு. சமுத்திரம். ஸோ இந்த வேரில் பழுத்த பலா இந்த நூலுக்கு எந்த வருடம் சாகித்ய அகாதமி விருது கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், நரிவிருத்தம் எனும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் திருத்தக்க தேவர். நெக்ஸ்ட், இந்திய தேசிய இராணுவம் தமிழர் பங்கு என்ற நூலுக்காக தமிழக அரசின் பரிசு பெற்றவர் யார்? ஆன்சர் மா. சு. அண்ணாமலை. இந்திய தேசிய இராணுவம் தமிழர் பங்கு என்ற நூலுக்காக தமிழக அரசின் பரிசு பெற்றவர் மா. சு. அண்ணாமலை. நெக்ஸ்ட், நிறை நேர் நேர் அசைக்குரிய வாய்ப்பாடு என்ன? ஆன்சர் புளிமாங்காய். நெக்ஸ்ட், அடிகள் தோறும் இறுதி எழுத்தோ அசையோ சீரோ அடியோ ஒன்றி அமைவது. அடிகள் தோறும் இறுதி எழுத்தோ அசையோ சீரோ அடியோ ஒன்றி அமைவது டேஷ். ஆன்சர் இயைபு தொடை. நெக்ஸ்ட், எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு என்ற இந்த குறளில் பயின்று வந்துள்ள அணி.
ஆன்சர் சொற்பொருள் பின்வரும் நிலையணி. நெக்ஸ்ட், தேசிய நூலக தினம் கொண்டாடப்படுவது? Answer August 9. So தேசிய நூலக தினம் எப்பொழுதுனா ஆகஸ்ட் 9. நெக்ஸ்ட், இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்று குறிப்பிட்டவர் யார்? ஆன்சர் தில்லான். நெக்ஸ்ட், காஞ்சி திணைக்குரிய துறை எண்ணிக்கை என்ன? ஸோ காஞ்சி திணைக்குரிய துறை எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்டால் ஆன்சர் 20. நெக்ஸ்ட், ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் மு. மேத்தா. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற நூலின் ஆசிரியர் மு. மேத்தா. நெக்ஸ்ட், நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்ற பொன்மொழிகள் யாருடையது? ஆன்சர் அண்ணா. பேரறிஞர் அண்ணாவுடைய ஒரு கோட் தான், நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். நெக்ஸ்ட், ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் மற்றும் பண்பாட்டு நிறுவனத்தால் 1970ஆம் ஆண்டு தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என பாராட்ட பெற்றவர் யார்? ஆன்சர் தந்தை பெரியார். தெற்காசியாவின் சாக்ரடீஸ் தந்தை பெரியார். நெக்ஸ்ட், திருக்குறளை போன்ற உயர்ந்த கொள்கைகளை கொண்ட செய்யுட்களை உலக இலக்கியத்திலேயே காண்பது அரிது என்று குறிப்பிட்டவர். திருக்குறளை போன்ற உயர்ந்த கொள்கைகளை கொண்ட செய்யுட்களை உலக இலக்கியத்திலேயே காண்பது அரிது என்று குறிப்பிட்டவர்? Answer Albert Schweitzer. Next, பாலைப்புறா என்ற சிறுகதை தொகுப்பு யாருடையது? பாலைப்புறா என்ற சிறுகதை தொகுப்பு யாருடையது? ஆன்சர் சு. சமுத்திரம். நெக்ஸ்ட், ஒரு சிறு இசை என்ற சிறுகதை தொகுப்பிற்காக 2016ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாதமி விருதை பெற்றவர் யார்? ஒரு சிறு இசை என்ற நூலுக்காக என்ற சிறுகதை தொகுப்பிற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர்? ஆன்சர் வண்ணதாசன்.
வண்ணதாசனுக்கு வேறு பெயர் இருக்குது, அது தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட், எந்த ஆண்டு கோத்தாரி கல்விக்குழு பரிந்துரையில் அனைத்து நிலையிலும் மகளிர் கல்வியை வலியுறுத்தியது? எந்த ஆண்டு கோத்தாரி கல்விக்குழு பரிந்துரையில் அனைத்து நிலையிலும் மகளிர் கல்வியை வலியுறுத்தியது? ஆன்சர் 1964. நெக்ஸ்ட், எந்த ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசினை கைலாஷ் சத்யார்த்தி பெற்றார்? ஆன்சர் 2014. ஸோ இதே கேள்வி, அமைதிக்காக நோபல் பரிசினை பெற்றவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்பாங்க, கைலாஷ் சத்யார்த்தி. நெக்ஸ்ட், தென்னாட்டின் பெர்னாட் ஷா என அழைக்கப்பட்டவர்? தென்னாட்டின் பெர்னாட் ஷா என அழைக்கப்பட்டவர் அறிஞர் அண்ணா. ஸோ நெக்ஸ்ட், உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களே. உலகில் சாகாவரம் பெற்ற பொருள்கள் புத்தகங்களே என்றவர் கதே. ஸோ நெக்ஸ்ட், காந்த ஊசி பற்றிய செய்தி இடம்பெறும் பழங்கால நூல் எது? காந்த ஊசி பற்றி செய்தி இடம்பெறும் பழங்கால நூல் எது? ஆன்சர் மணிமேகலை. நெக்ஸ்ட், யவனப்பிரியா என்ற சிறப்பு பெயர் கொண்ட பொருள் எது? யவனப்பிரியா என்ற சிறப்பு பெயர் கொண்ட பொருள் மிளகு. ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கான கேள்வி, சிந்துக்கு தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? ஸோ இதற்கான ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் பார்த்த மொத்தம் 25 வினாக்களில் உங்களுக்கு எத்தனை கொஸ்டின்ஸ்க்கு கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சிருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.